அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருக்குறளை நமக்கு தந்த எல்லீஸ் துறை அவர்களின் படம் உண்மையானதா?
எல்லீஸ் துறை என்று நாம் கூகுளில் தேடி பார்த்தால் அதில் எல்லீஸ் துறை அவர்களினுடைய உருவம் ஒன்று வரும். இதுதான் அவரது உண்மையான உருவமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
இந்த படத்தில் இருப்பவர் ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த
Edward francis aloysius sim என்பவரின் உருவமாகும். ஏனெனில்
எல்லிஸ் அவர்கள் வாழ்ந்த காலத்தில்
சிறப்பான கேமரா வசதி இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. எனவே எல்லீஸ் அவர்களினுடைய உருவம் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்றும் கூறப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு காலகட்டத்தில்தான் சிறப்பான கேமராவே உருவாக்கப்பட்டுள்ளது. எனவே
இதுதானா எல்லிஸ் அவர்களின் உருவம் என்று சர்ச்சை எழுந்தது. இந்த சர்ச்சைக்கான விடை
காலச்சுவடு என்ற கட்டுரையில் திராவிட சான்று என்ற தலைப்பில் திரு வெங்கடாஜலபதி அவர்கள் எல்லீஸ் துறை அவர்களின் ஓவியம் அல்ல என்று குறிப்பிட்டுள்ளார். எல்லீஸ் துறையை பற்றி நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? இன்று உலக புகழ்பெற்ற திருக்குறள் நமக்கு கிடைத்துள்ளது என்றால் அதற்கு காரணம் எல்லீஸ் துறை அவர்களே. இதேபோன்று தமிழில் உள்ள தேம்பாவணியை பற்றி நமக்கு அறிவித்தவரும் எல்லீஸ் துறை அவர்களே. எல்லீஸ் துறை தனது வாழ்நாள் முழுவதுமாக பல லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகளை சேமித்து வைத்திருந்தார். தமிழின் மீது பற்றின் காரணமாக இவர் தமிழோடு தொடர்புடைய சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணை காண நேரில் சென்றார். இதேபோன்று தமிழோடு தொடர்புடைய அனைத்து பகுதிகளுக்கும் நேரில் சென்று அங்கு கிடைத்த ஓலைச்சுவடிகளை முழுமையாக சேகரித்தார். தனது ஊதிய பணத்தை அனைத்தையும் இதற்காகவே அவர் செலவிட்டார் என்று கூறப்படுகிறது. எல்லீஸ் துறை அவர்கள் தாயுமானவரின் கல்லறையை பார்க்க சென்றபோது தனது நாற்பத்தி ஓராவது வயதில் அவர் உண்ட உணவில் விஷம் கலந்து இறந்ததாக கூறப்படுகிறது. அது தற்செயலாக விஷம் கலக்கப்பட்டதா அல்லது வேண்டுமென்றே விஷம் கலக்கப்பட்டதா என்று நமக்கு தெரியாது. எல்லீஸ் துறை அவர்கள் தமிழுக்கு செய்த சாதனைகளை நாம் காணலாம்.
தமிழ் ஆய்ந்த
அறிஞர்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து கூறப்பட்டு வருகிறது. பல நூல்களை அச்சுக்கு ஏற்றிய தமிழ் தாத்தா என்று கொண்டாடப்படக்கூடிய வ.வே.சு.சாமிநாதர் அவர்களிடமும்
திருக்குறள் ஓலைச்சுவடி
இருந்தும் கூட அவர் திருக்குறளை அச்சுக்கு ஏற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு அது. அதே சமயத்தில் அயோத்திதாச பண்டிதரின் தாத்தா எல்லீஸ் துறை அவர்களுக்கு சமையல்காரராக பணியாற்றிய போது தன்னிடம் கிடைத்த அந்த ஓலைச்சுவடியை கொண்டு வந்து எல்லிஸிடம் சேர்த்ததாகவும், எல்லிஸ் அந்த ஓலைச்சுவடியை படித்து பார்த்துவிட்டு அதன் அருமை பெருமையை உணர்ந்து அச்சுக்கு ஏற்றியதாகவும் கூறப்படுகிறது. எல்லீஸ் துறை மட்டும் இல்லாமல் இருந்தால் திருக்குறள் அச்சுக்கு ஏற்றப்பட்டிருக்குமா என்ற சந்தேகமும் எழுந்து வருகிறது. ஒருவேளை பிற்காலத்தில் வந்த எவரேனும் அச்சுக்கு ஏற்றியிருக்கலாம். ஆனால் அக்காலத்தில் அதன் பெருமையை உணர்ந்து அச்சுக்கு ஏற்றியது இவரே ஆவார். இவர் ஆங்கிலேயராக இருந்தாலும் கூட தமிழ் மீது தீராத பற்று கொண்டிருந்தார். எனவேதான் தான் வாங்கிய முழு சம்பளத்தையும் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஓலைச்சுவடிகளையும் சேமிப்பதற்காக பயன்படுத்தி கொண்டார். இவர் இறந்த பின்பு இவரது அறையில் மட்டும் ஓலைச்சுவடிகள் மலைமலையாக குவிந்து கிடந்ததாக கூறப்படுகிறது. இந்த ஓலைச்சுவடிகளை என்ன செய்வதென்று தெரியாத ஆங்கில அரசானது ஓலைச்சுவடிகளை அக்காலத்தில் ஏலத்திற்கு விட்டதாகவும், ஏலத்திற்கு விடப்பட்ட ஓலைச்சுவடிகளை கூட வாங்க ஆள் இல்லாமல் போனதாகவும் கூறப்படுகிறது. பின்பு வேறு வழி இல்லாமல் அந்த அறையை காலி செய்வதற்காக இந்த ஓலைச்சுவடிகளை சமையல் செய்ய எரிபொருளாக பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவிற்கு மலை போன்று குவிந்துள்ள ஓலைச்சுவடிகளை இன்று நாம் இழந்துள்ளோம். அந்த ஓலைச்சுவடிகளில் என்னென்ன அரிய பல பொக்கிஷங்கள் இருந்துள்ளது என்று நமக்கு தெரியவில்லை. நாம் தமிழராக இருந்தும் கூட பல பெருமை வாய்ந்த ஓலைச்சுவடிகளை இழந்துவிட்டோம் என்பதே உண்மையாகும். இது மட்டும் அல்லாமல் வீரமாமுனிவரால் இயற்றப்பட்ட தேம்பாவணி என்ற நூலையும் தமிழுக்கு அச்சுக்கு இயற்றியவர் இவரே ஆவார். இந்த வீரமாமுனிவரினுடைய தேம்பாவணி மற்றும் வீரமாமுனிவரால் தொகுக்கப்பட்ட நூல் அகராதிகள் என அனைத்தையும் இவரே தமிழுக்கு கொடையாக தந்தவர். இதேபோன்று இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய மொழிகளில் தென்னிந்தியாவில் பேசப்படக்கூடிய மொழிகள் வேறுபட்டு இருப்பதாக இவர் உணர்ந்து இவர்தான் தென்னிந்திய மொழி குடும்பம் என்ற
சொல்லாடலை முதன் முதலில் உருவாக்கினார்.
இதன் பின்பு நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகே கால்டுவெல் அவர்கள் திராவிட ஒப்பிலக்கணம் என்ற நூலையே உருவாக்கினார். திராவிட மொழி குடும்பத்தின் தந்தை என்று நாம் இவரை குறிப்பிடலாம். இவர் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் பல பொறுப்புகளில் இருந்தாலும் கூட இவர் தனது வாழ்நாளில் பெரும் பகுதியை தமிழுக்காக செலவிட்டுள்ளார். இவர் நாற்பது வயதிற்கு பின்புதான் நூல் எழுத வேண்டும் என்று ஆசை பிறந்ததாக குறிப்பிடுகிறார். ஆனால் இவரது துரதிர்ஷ்டம் நாற்பத்தி ஓராவது வயதிலேயே இறந்தும் விட்டார். இவர் உண்ட உணவில் விஷம் வைத்து கொல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
இவர் ஒருவேளை நெடுங்காலம் வாழ்ந்திருந்தால் இவர் சேமித்த ஓலைச்சுவடிகள் அனைத்தும் நமக்கு தமிழ் நூலாக கிடைத்திருக்கும். அதில் பல அரிய பொக்கிஷங்களை நாம் பெற்றிருப்போம் என்பது உண்மையாகும். இதேபோன்று இவரது அருமை பெருமைகளை உணர்ந்த தமிழ் ஆய்வாளர்கள் இவருக்கு நினைவாலயம் எழுப்ப வேண்டும் என்றும் இவரது பெயரை பல இடங்களுக்கு சூட்ட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார்கள். எம்ஜிஆர் அவர்களது ஆட்சி காலத்தில் தமிழக வீட்டு வசதித்துறை வாரிய குடியிருப்புகளுக்கும் தெருக்களுக்கும் எல்லீஸ் பெயர் சூட்டப்படும் என எம்ஜிஆர் அவர்கள் அறிவித்தார். இதன் பயனாக மதுரையில் எல்லீஸ் நகர் ஒன்று உள்ளது. இதேபோன்று சென்னை வாலாஜா பகுதியிலும் எல்லீஸ் துறை அவர்களின் சாலை உள்ளது. இதை சிலர் திரைப்பட இயக்குனர் எல்லிஸ் டங்கன் நினைவாக உருவாக்கப்பட்டது என்று கூட கூறுவார்கள். அது தவறு. தமிழுக்காக பணியாற்றிய எல்லீஸ் துறை அவர்களை நாம் மறந்தால் தமிழே நம்மை மன்னிக்காது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்ற தமிழ் நூலின் வாக்கிற்கு இணங்க தமிழ் ஆய்வாளர், தமிழ் பற்றாளர் எல்லீஸ் துறை அவர்களை கொண்டாட வேண்டும். நன்றி.